புளி சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. வாணலியில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் வெந்தயம், கடுகு கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அஞ்சாறு பல் பூண்டு தட்டி சேர்த்துக்கலாங்க. இது கூட வரமிளகா, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பூண்டு நல்லா எண்ணெயில் வதங்கிடணுங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அந்த புளி கரைசலையும் சேர்த்துட்டு மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுறலாங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்தாச்சு. இப்போ எனக்கு ஒரு எட்டுலேருந்து ஒம்பது நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பிளேட்டில் வந்து ரைஸை கொட்டி நல்லா ஆற வச்சுருக்கேங்க. எப்போவுமே வந்து புளி சாதம் லெமன் சாதத்துக்கெல்லாம் வந்து சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்கணுங்க. அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ புளிக்காய்ச்சல் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. ரொம்ப டேஸ்டியான புளி சாதம் ரெடி.